ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, சிம்ம வாகினியாகிய இந்த வராகி அம்மா, வஜ்ரகோஷம் என்ற பேருள்ள இந்த வராகி அம்மா வெண்தாமரையை எதற்காக தொடச் சொன்னேன்னு யோசிக்கிறியா? என்னதான் நான் சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருந்தாலும், கோபம் கொள்ளக்கூடியவளாக இருந்தாலும், தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடியவளாக இருந்தாலும், நல்ல மனசுள்ள என் செல்லப்பிள்ளையாகிய உன்னை போல் உள்ளவர்களுக்கு நான் வெண் தாமரையாக அமைதியின் உறைவிடமாகவே இருக்கிறேன் என் செல்லமே. அதனால தான் சிம்ம வாகனம் மட்டுமல்ல, இந்த வெண்தாமரையையும் எனது இருப்பிடமாக நான் வச்சிருக்கேன். இதை தொட்டதின் மூலமாக நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் வந்து சேரும் சக்தியை பெறப்போகிறாய். அதாவது உனக்கு வரத்தை கொடுப்பதற்காகவும் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவும் தான் இந்த வெள்ளை தாமரையை தொடச் சொன்னேன். இந்த வெள்ளை தாமரையின் மூலமாக நீ கண்ட கனவெல்லாம் நனவாக மாறப்போகுது, மலரப்போகுது. நீ எந்த செயலை செய்தாலும் அது சிறப்பாக வெற்றிகரமாக முடியும்படியும் நீ மன அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழும்படியும் செய்வதற்காக தான் இந்த வெண்தாமரையை தொடச் சொன்னேன். என்னை கைத்தொழுது கும்பிட்டு வணங்கிய உனக்கு இனி எல்லா காரியங்களும் தங்கு தடை இல்லாம வெற்றிகரமாக நடக்கும்படி நான் செய்கிறேன் செல்லமே. நீ எப்போதும் அமைதியா சந்தோஷமா இரு. உனக்கான மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் இந்த வராகியம்மா நான் கொடுக்குறேன். உன் உடம்பும் மனசும் சோர்ந்து போயிருக்கிற இந்த நேரத்தில் உனக்கான புத்துணர்ச்சியையும் புது வாழ்க்கையும் கொடுக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். அதனால்தான் நீ எடுத்த முயற்சிகளிலெல்லாம் வெற்றியை தருவதற்காக ஓடி வந்தேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு சிறப்பான நாளாகவே அமையும். நீ எப்போதும் மனசுல நம்பிக்கையோடு இருந்தாலே உன் நம்பிக்கைக்கு ஏற்ற நல்ல பலனை நான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? நீயும் முதல்ல நேர்மறை எண்ணத்தோட நல்லபடியா எல்லாமே நடந்து முடியும்ன்ற நம்பிக்கையோட வேலைகளை செய்யு. நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்ல நேரத்தையும் நான் உருவாக்கிடுவேன். உனக்கு துரோகம் செஞ்சவங்க எல்லாரும் நல்லபடியா இருக்காங்களே, நம்ம வாழ்க்கை இன்னும் மாறலையேன்ற வலியும் வேதனையும் நீ அனுபவிப்பது எனக்கு புரியுது. இப்போதைக்கு நீ பார்க்குற மனிதர்கள் உனக்கு எதிராக தீங்கு செஞ்சவங்க, கெட்ட மனசுள்ளவங்க, கொடிய குணம் கொண்டவர்கள், ஊரை ஏமாத்திட்டு உத்தமன் போல நடிப்பவர்கள் நல்லவர்களாக தெரிந்தாலும், நல்லவர்களாக நல்ல வசதியுள்ளவர்களாக வாழ்ந்தாலும் அது வெறும் தற்காலிகமானது மட்டும்தான். யாருமே செஞ்ச தப்பிலிருந்து தப்பித்து விட முடியாது. அவங்கவங்க செஞ்ச தப்புக்கு உரிய தண்டனையை கொடுக்கதானே நான் காத்திருக்கிறேன். விதியின் சக்கரம் மெதுவாக சுழன்றாலும் அவர்கள் ஒருபோதும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. மெல்ல மெல்ல ஒரு நாள் வாழ்க்கை எல்லாருக்கும் மாறும். நல்ல மனசுள்ள நீ எப்படி நன்மையை அனுபவிப்பாயோ அதே போல கெட்ட மனசுள்ள அவங்களும் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கிறதுக்கான காலம் வரும். நீ எப்போதும் யார் மீதும் கோபப்படாதே. உன் மனசுல கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் ஆவேசத்தையும் நிரப்பிக் கொள்ளாதே. ஏன்னா நீ செஞ்ச நல்ல காரியம் நிறைய இருந்தாலும் இந்த கோபம் என்பது உன் புண்ணியத்தை குறைத்து விடும் அல்லவா?
அதனால தான் அமைதியாக இரு, உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்து உன்னை புண்ணியசாலியா பாக்கியசாலியா அதிர்ஷ்டசாலியா ஆக்குறேன்னு சொல்ல வந்தேன். அவரவர்கள் செய்த கர்மாக்கள் அவர்களை நிச்சயம் பின்தொடரும். நீ நல்ல கர்மாக்களை செய்த நல்ல பிள்ளையாக இருப்பதால் தானே உனக்கு நல்லது செய்ய நான் ஓடி வந்திருக்கேன். உன் சிரிப்புக்கு பின்னால் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த உலகம் உன்னை வெளியிலேருந்து பார்க்கும்போது உனக்கு ஒரு குறையும் இல்லை, நீ நல்லா வாழ்றன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளிப்படையாக சிரித்து பேசினாலும் உன் மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்க வலியும் துயரமும் உனக்கு இருக்கிற உடல் பிரச்சனையும் மன கஷ்டமும் எல்லாமே எனக்கு முழுவதுமாக தெரியுமே செல்லமே. யார் என்ன நினச்சாலும் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் மன வலியை உணர்ந்த இந்த வராகி அம்மா உன் கண்ணீரை தொடச்சி உனக்கான நல்லதை செய்வேன். என் கரங்கள் எப்போதும் உன்னை தாங்கி காப்பாற்ற தயாராக இருக்கும். முதல்ல உன் மனதில் இருக்கும் பயத்தை தூக்கி போடு. கண்களில் நம்பிக்கையோடு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழத் தயாராகு. நீ எதிர்பார்த்து கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்து உன்னை பெரிதாய் உயர்த்தி வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உண்மையிலேயே நீ சரியான பாதையில்தான் போய்கிட்டு இருக்க என் செல்லமே. நீ போகும் பாதையிலேயே இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக, வசதியாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக, செல்வமாக மலர்ந்து உன்னை வாழ வைக்கும். உன்கிட்ட பேசுகிறவங்களில் சில பேர் முகத்தில் சிரிப்பை வச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளத்தில் உன் மீது கோபத்தோட, வெறுப்போட, ஆகாரத்தோட, உன் மீது பொறாமையோட வேஷம் போட்டு நடிக்கிறவங்கள தான் இருக்காங்க. ஒரு சில நேரங்களில் நீயும் அவங்கள நம்பி ஏமாந்து போயிடுற. ஆனால் என்ன பண்ணுறது, என் அப்பாவி பிள்ளையான அது உன்னுடைய தவறு அல்ல என்றது எனக்கு நல்லா தெரியும். நீ மனதில் தூய்மையாக இருப்பதால் பார்க்குறவங்க எல்லாரையும் பேசுகிறவங்க எல்லாரையும் நல்லவங்க நம்பிடுற. இனிமேலாவது யாரையும் நம்புவதற்கு முன்பாக உன் மனசு சொல்லக்கூடிய எச்சரிக்கை வார்த்தைகளை கேளு. உன் மன உணர்ச்சி நிச்சயம் உன்னை காப்பாற்றும். உன் மனசு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக கேட்கும்போது எந்த ஆபத்திலும் பிரச்சனையிலும் எதிரிகளிடமும் நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய் என் செல்லமே. இந்த உலகம் எப்பவுமே ஏதாவது ஒரு விதத்தில் உன்னை பயமுறுத்திக்கிட்டே தான் இருக்கும். சில பேர் நீ நேர்மையாக இருக்கதையும் உண்மையாக இருக்கதையும் பார்த்து உன்னை கோழையாக பலவீனசாலியாக கூட நினைக்கலாம். ஆனால் எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. மேலே மலையின் உச்சியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் எப்படி தூய்மையாக வருகிறதோ அதே போல தூய்மையான மனது உள்ளவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த வராகியம்மா அவங்கள காப்பாத்திருவேன். உன் மனசுலையும் பயம் நிலைக்க நிலைக்காம நிரந்தரமாக இருக்காம நான் பார்த்துக்கிறேன். உன் மனசு அளவில் நீ யாரையும் ஏமாத்தலை, யாருக்கும் கெடுதல் நினைக்கல.
அதுவே நிச்சயம் உனக்கு துணையாக இருக்கும். அதுவே உன்னுடைய பலத்தை அதிகரிக்கும். வெளியில பார்க்குற விஷயங்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நினைத்து பயம் கொள்ள வேண்டாம். உன் உள்ளத்தின் நிழலாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நிச்சயம் நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் உயிரையும் வாழ்க்கையையும் நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா இந்த வராகி அம்மாவே எல்லாத்தையும் உனக்கு சரியா செஞ்சு கொடுத்துருவேன். உன் தலை முதல் பாதம் வரை உனக்கு துணையாக உறுதியாக பாதுகாப்பாக நான் இருந்து உன் முழு வாழ்க்கையையும் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை எங்கும் கீழே விழுந்து விடாம காப்பாத்தும். உன் உயிர் எப்போதும் என் அருளின் நிழலில் பாதுகாப்பாக இருக்குது. என்னை தஞ்சமடைந்த உன்னை இந்த வராகி அம்மா கைவிட மாட்டேன் என் செல்லமே. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் உன்னை கரை சேர்க்கிறேன். உன்னை விட்டுட்டு போனவங்க உன் வாழ்க்கைக்கு உண்மையானவர்கள் அல்ல. தீயவர்களையும் கெட்டவர்களையும் உனக்கு எதிரானவர்களையும் மட்டும்தான் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வச்சிருக்கேன். அது பத்தின உண்மை கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். உன்னை தாங்கும் சக்தியாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் தாயாக இந்த வராகி அம்மா நான் தானே இருக்கேன். என்னதான் உனக்கு நிழலாக துரோகம் உன்னை பின்தொடர்ந்து வந்தாலும், துரோகிகளும் எதிரிகளும் உன் பாதையை அடைக்க நினைத்தாலும், இந்த வராகி அம்மா அத்தனையும் உடைத்தெறிந்து உனக்கான ஒளியாக இருந்து உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றுவேன். இப்போது நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் காயத்தையும் போக்கி உனக்கு வெற்றியின் அடையாளமாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் தோற்று போகும்படியோ துரோகத்தில் சிக்கி மாட்டி தவிக்கும்படியோ நான் விட்டுட மாட்டேன். உன் நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உள்ளத்தின் ஒரு சக்தியாக நான் இருந்து உன்னை ஜொலிக்க வைப்பேன். யார் உன்னை விட்டுட்டு எங்கே போனாலும் இந்த வராகி அம்மா ஒருபோதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் தோளில் சுமையாக பாரமாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு ஆதரவாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் வழிபாடும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் வீண் போகாது. உன் பொருளாதாரத்தை முன்னேற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். உன் மனசை நீ போட்டு வச்சிருக்கிற கோபம், சோகம், பயம் இது எல்லாமே தேவையற்ற மாயையான பொய்யான விஷயங்கள் தான். அதை புரிஞ்சுக்கோ. உனக்கு துணையா நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு பயம்? உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன்னு சொன்ன பிறகு எதுக்கு உனக்கு சோகம்? உனக்கு ஆதரவா துணையா பக்கபலமா நானே உனக்காக பேசுவேன், நியாயத்தை கிடைக்கச் செய்வேன்னு சொன்னதுக்கப்புறம் உனக்கு எதிராக வேலை செய்கிறவங்க மீது ஏன் கோபம்? இந்த கோபம், சோகம், பயம் எல்லாத்தையும் தூக்கி போடு. சூரியன் உதித்த உடனே எப்படி நிழல் மனிதர்களுக்கு பின்னால் ஓடி வருகிறதோ அதே போல உன் உள்ளத்தின் நிழலாய் இந்த வராகி அம்மா நான் இருந்து இது எல்லாத்தையும் காணாமல் போகச் செய்வேன். உன் மனசுல கோபம் வந்துச்சுன்னா அதை என் காலடியில போட்டுடு. சோகம் வந்துச்சுன்னா அதை என் கைகளில் கொடுத்துடு. பயம் வந்துச்சுன்னா என் முன்னால வந்து என் கண்களை பார்த்து விடு என் செல்லமே. எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் நீ தனியாக போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வராகி அம்மா உன் கூட தானே இருக்கேன்.
நீ இப்போ அனுபவிக்கிற கஷ்டங்களையும் தனிமையையும் துக்கத்தையும் பிரச்சனையையும் போக்கி உனக்கு அடையாளமாக வழிகாட்டியாக நான் வந்து சேருவேன். எந்த விதத்திலும் உன்னை தனிமைப்படுத்தவோ தவிக்க விடவோ மாட்டேன். என் அன்பு பிள்ளையாக உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி தர்றேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். நீ உழைச்ச ஒவ்வொரு நிமிஷமும் உன் வியர்வை வழிந்த ஒவ்வொரு நொடியும் இனி அதற்கான பலனை மிகப்பெரிய அளவில் கொடுக்க போகுது என் செல்லமே. நீ யார் யாருக்கோ எவ்வளவோ நல்லது செஞ்சிருந்தாலும் யாரும் உனக்காக ஒரு துளி அளவு கூட அதை திருப்பி தரல. உனக்கு நல்லது செய்யவும் நினைக்கவும் இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக உன்னை எப்படி தேவைக்கு காரியத்துக்கு பயன்படுத்திட்டு ஒதுக்கி வைக்கலான்னு எல்லாரும் யோசிச்சிருக்காங்க. மற்றவர்களின் செய்தலின் செயல்கள் உனக்கு மிகுந்த மனவேதனையாக இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக்காம எல்லாரையும் பொறுத்து அனுசரித்து போய்கிட்டு இருக்கன்றதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். வாழ்க்கையில் நீ அடைந்த துன்பத்தையும் துயரத்தையும் உடைக்க நான் வந்துட்டேன். இப்போது நீ அனுபவிக்கும் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கு வலிமையின் சான்றாக நான் இருப்பேன். உனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி உன்னை ஒதுக்கி வச்சவங்க முன்பாக உனக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன். உன்னை ஏமாத்துனவங்க எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் நிற்க போகிறாங்க. ஆனால் ஏமாந்து போன உனக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தி முன்னேற்றம் மிகுந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட விலை மதிப்பானது நிச்சயமா உன் கைகளில் வந்து சேரும். நீ அறியாமலேயே செய்த சில தவறுகளுக்காக துன்பம் வந்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத உன் சுத்தமான மனசு என்னன்னு எனக்கு தெரியும். தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிக்க வேண்டியது இயல்புதான். ஆனால் அந்த அனுபவத்தின் மூலமாகவே அவனுக்கு விடுதலை கிடைக்கும். தப்பு செஞ்சவன் தான் தவற உணர்ந்துட்டானா நான் அதை நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு அவங்களை காப்பாத்திடுவேன். ஆனால் எந்த விதத்திலும் தவறே செய்யாத நீ தண்டனையை அனுபவிச்சினா அதை பார்த்துக்கிட்டு எப்படி என்னால் சும்மா இருக்க முடியும்? இதோ உன் துன்பத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்துட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை விடுவிச்சு உனக்கான நல்லதை நீ கேட்டதை விட சிறப்பாக உன் கைகளில் நான் கொடுக்குறேன். என் மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கை உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்கும். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியத்தையும் வறுமையற்ற வாழ்க்கையும் மகிழ்ச்சியான மனநிலையும் தரப்போறேன். நீ கேட்டதை போல யாரையும் துன்புறுத்தாத நல்ல சிந்தனையும் நேர்மறையான வெற்றியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாத. என் அருளால நீ புது மலராக மாறப்போகிறாய். நீ கண்ணீர் வடித்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு கஷ்டத்தை போக்கி உனக்கான நன்றியையும் நல்ல விஷயங்களையும் நான் கொடுக்குறேன். உன்னை மகிழ்வித்து என் அருளால் உனக்கான நல்லதையும் இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பேன்.